Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த காலை வணக்கம். நேற்றைய தினம் தர்மனுடைய ஆணையை ஏற்க மறுத்த வீமன் உள்ளிட்ட பஞ்சபாண்டவ சகோதரர்களுக்கு ஏன் நாம் திருதராஷ்டிரனுடைய அழைப்பை ஏற்று மண்டபத்தை காண செல்ல வேண்டும், துரியோதனனுடைய சகுனியினுடைய சூழ்ச்சி அதற்குள் புதைந்திருக்கிறது என்று விதுரன் சொன்னதற்கு பிறகும் நாம் செல்ல வேண்டுமா என்று தம்பியர்கள் கேட்டபோது கடமையை செய்ய வேண்டும், மூத்தவர்களினுடைய அழைப்பை மதிக்க வேண்டும் என்று தருமன் தம்பியர்களுக்கு அறக்கருத்துக்களை உரை நிகழ்த்தி கொண்டிருந்தான் என்ற செய்தியினை நாம் பார்த்தோம். மேலும் பேசுகின்றான் உதிஷ்டிரன், இந்த உலகம் விதி சார்ந்தது, விதி வழி பயணம், ஊழ்வினை பயணம், புனைபோல் ஆருயிர் என்று புறநானூற்று புலவன் சொல்லுவானே, அதை போல யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன என்று சொல்லுகிற அந்த புறநானூற்று பாடலிலே புனை போல் ஆருயிர், மலை உச்சியிலிருந்து எவ்வாறு நீர் அதன் போக்கிலே செல்லுகிறதோ அதுபோல்தான் ஊழ்வினைப்படி முன்வினைப்படி வாழ்வு இயங்கும் என்று புறநானூற்று புலவன் சொல்லுவான். அதை தர்மனுடைய உரையோடு நாம் ஒப்பு நோக்க வேண்டிய அவசியத்திலே நாம் இருக்கிறோம். தர்மன் மேலும் பேசுகின்றான், இந்த உலகம், இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த உயிர்களாக இருந்தாலும் அவரவர்களுக்குரிய கடமையை செய்துதான் ஆக வேண்டும். விதிக்காக நாம் தடைப்பட்டு விடக்கூடாது. விதியை வென்று விடுவோம் என்று போராடி வெற்றி பெறுவோம் என்று நாம் எவ்வளவுதான் முனைப்பு செய்தாலும் கூட விதியின் வழி இயங்கித்தான் ஆக வேண்டும். அந்த விதியோடு சேர்ந்து கடமையை செய்துதான் ஆக வேண்டும் என்று தர்மன் வீமன் உள்ளிட்ட தம்பியர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான். மேலும் சொல்லுகின்றான், இந்த உலகத்தில் எந்த உயிர்களாக இருந்தாலும் அவரவர்கள் அவரவர் கடமையை செய்து ஆக வேண்டும். சேற்றிலே உழல்கிற புழுவாக இருந்தாலும், இந்த உலகத்திலே பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களாக இருந்தாலும், இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கிற அரசர்களாக இருந்தாலும் அவரவர்களுக்கு என்று ஒரு கடமை உண்டு. அந்த கடமையை செய்தே ஆக வேண்டும். இப்படி செய்யலாமா, இது நியாயமா, இல்லை அப்படி செய்யலாமா என்று உழல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இந்த நேரத்திலே வரக்கூடாது என்பதனை தர்மன் தம்பியர்களுக்கு சொன்னான்.
ஆராய்ச்சி செய்யாதீர்கள். மூத்தவர்களினுடைய அழைப்பை உதாசீனப்படுத்தக்கூடாது. எல்லோருக்கும் ஒரு கடமை உண்டு. புறநானூற்று புலவன் கூட ஒரு பாடலிலே யார் யாருக்கு என்ன கடமை என்று பேசுகிற பாடல் ஒரு அற்புதமான பாடல். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சமும் உருக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று ஒரு அற்புதமான பாடலை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது தருமன் சொல்லுகிற அந்த கடமை உணர்ச்சியை கூட இந்த புறநானூற்று பாடலோடு ஒப்பு நோக்கத்தக்கதாக நாம் பார்க்க வேண்டிய அவசியத்திலே இருக்கிறோம். தருமன் சொல்லுகின்றான், எல்லோருக்கும் ஒரு கடமை உண்டு. சேற்றிலே உழலக்கூடிய புழுவாக இருந்தாலும், மன்னனாக இருந்தாலும், பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு கடமை உண்டு என்ற பொருளிலே பேசுகின்றான். சேற்றில் உழலும் புழுவிற்கும் புவி செல்வமுடைய அரசர்க்கும் பிச்சை ஏற்று உடல் காத்திடும் ஏழைக்கும் உயிர் எத்தனை உண்டு அவை யாவிற்கும் நித்தம் ஆற்றுதற்கு உள்ள கடமைதான் முன் வந்து அவ்வ கணந்தோறும் நிற்குமாம். அது தோன்றும் போதில் புரிகுவார் பல சூழ்ந்து கடமை அழிப்பரோ என்று கடமை உணர்ச்சியை செய்தே ஆக வேண்டும், கடமையை வெறுத்து ஒதுக்குதல் கூடாது என்று தம்பியர்களுக்கு சொல்லுகின்றான். யாவர்க்கும் கடமை உணர்ச்சி பொது என்றாலும் கூட அரசர்களுக்கு, அரச வம்சத்தை சார்ந்தவர்களுக்கு அது சிறப்பு வாய்ந்ததாகும், முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். எனவே நாம் கடமையிலிருந்து தவறுதல் கூடாது. நமது அழைப்பை ஏற்று அவர்கள் வந்ததைப் போல அவர்கள் அழைப்பை ஏற்று நாம் செல்வதுதான் முறை என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோரை மதிக்க வேண்டும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும் என்று சொல்லுவார்களே, அந்த கருத்தை தான் தருமன் தம்பியர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தான். முன்னோர்கள் தேவர்களை ஒத்தவர்கள். முன்னோர்களினுடைய சொல், அந்த வாக்கு, அது மந்திரம் போன்றது. எனவே தந்தையினுடைய ஏவலை மதித்தே ஆக வேண்டும். அதனால்தான் நான் ராமனை கூட உங்களிடத்திலே உதாரணத்திற்காக சொன்னேன். தசரதன் சொன்னதற்காக, கைகேயி சொன்னதற்காக பல்லாண்டுகள் காட்டிலே தன்னுடைய தம்பியோடும் துணைவியோடும் எவ்வளவு வேதனையை சந்தித்தான் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று ராமனுடைய கதையை நான் சொன்னது கூட அதற்காகத்தான். மூத்தவர்கள் சொல்லை கேட்டே ஆக வேண்டும் என்று தருமன் சொன்ன கருத்துக்களை எல்லாம் தம்பியர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே அந்த இளைஞர்களாகிய தம்பியர்கள் அத்துணை பேரும் சேர்ந்து கொண்டு சொன்னார்கள், அண்ணா, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களுடைய வன் சொல்லை நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள்.
இதில் துன்பம் இருக்கிறது, துயரம் இருக்கிறது, இதிலே சூது இருக்கிறது, கள்ளம் கபடம் இருக்கிறது என்ற காரணத்தினால் தான் அன்பின் மிகுதியினால் நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து உன்னிடத்திலே மாற்று கருத்தினை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எங்களை பொறுத்துக்கொள், எங்களை மன்னித்து விடு, எங்கள் வன் சொற்களை நீ பெரிதாக நினைத்து வருத்தப்படாதே. உன் ஆணையை நாங்கள் என்றைக்கும் மறுத்திருக்கிறோம். உன் ஆணையை மறுப்போமா நாங்கள்? உன் ஆணையை சிரம் மேற்கொண்டு செய்வதை காட்டிலும் வேறு என்ன எங்களுக்கு பேர் வந்துவிடப் போகிறது? இதைவிட வேறு என்ன கொடுப்பினை எங்களுக்கு வந்துவிடப் போகிறது? பாண்டவர்களினுடைய உயிர் நீ, பாண்டவர்களினுடைய ஆவி நீ, எங்களின் இயக்கம் நீ, காற்றும் நீ, கடலும் நீ, நேற்றும் நீ, இன்றும் நீ, நாளையும் நீ, நித்தமும் நீ, சத்தியம் நீ. எனவே உன் பேச்சை நாங்கள் சிரமேற்கொண்டு செயல்படுவதுதான் எங்களுடைய பாக்கியம் என்று கருதுகிறோம். நாங்கள் மறுத்து பேசியதற்கு நீ மன்னிப்பு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதாக தர்மனுடைய பேச்சிற்கு அப்படியே அவர்கள் கட்டுப்பட்ட மகுடியை மகுடிக்கு மயங்குகிற பாம்பை போல அவருடைய அவனுடைய வார்த்தைக்கு அத்துணை பேரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு நீ சொல்வதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். எப்பொழுது அவர்கள் கிளம்புகிறார்கள், எப்பொழுது அத்தினாபுரம் செல்வதற்கு அவர்கள் பணி தொடங்கினார்கள் என்பதனை நாளைய தினம் கண்டு உணர்வோம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.